கழகத்தின் மூத்த உறுப்பினர் லலா சேகர் அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள், கௌரவ குருமார்கள் ஆகியோர் மாலையிட்டு வரவேற்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். மலர்ந்துள்ள சித்திரை புத்தாண்டை சிறப்பிக்கும் முகமாக கிழக்கிலங்கை புகழ் கோவில் போரதீவு உதயதாரகை கலை விளையாட்டுக் கழகம் நடாத்தும் புதுவருட விளையாட்டு விழாவும் கல்வி சாதனையாளர் கௌரவிப்பு நிகழ்வும் தற்பொழுது அதிதிகள் வரவேற்கப்படும் நிகழ்வுடன் ஆரம்பமாகின்றது. அடுத்து சுடரேற்றுவதற்காக பொது வைத்திய நிபுணர் டாக்டர் என் சத்யசாகரன் ஐயா அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். அடுத்து சுடரேற்றுவதற்காக எமது கழகத்தினுடைய ஆலோசகரும் ஓய்வு நிலை பிரதம பொறியாளருமாகிய திருவாளர் எம் ஞானப்பிரகாசம் அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். அடுத்து சுடரேற்றுவதற்காக எமது கோவில் போரதீவு கிராமத்தினுடைய கிராம பெரியார் திருவாளர் பி ஐயாத்துரை அவர்களை அழைத்திருக்கின்றோம்.
அடுத்து சுடரேற்றுவதற்காக கோவில் போரதீவு ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி தேவஸ்தானத்தினுடைய கௌரவ வண்ணக்கர் திருவாளர் கே தினகரன் அவர்களை அழைத்திருக்கின்றோம். அடுத்து சுடரேற்றுவதற்காக அதிபரும் கோவில் போரதீவு இளைஞர் எழுச்சி ஒன்றியத்தினுடைய கௌரவ தலைவருமாகிய திருவாளர் எஸ் பாஸ்கரன் அவர்களை அழைத்திருக்கின்றோம். ஏற்றுவதற்காக எமது உதயதாரகை கலை விளையாட்டுக் கழகத்திற்கு இந்த மாபெரும் அரங்கினை நிர்மாணித்து தந்தவரும் பிரபல வர்த்தகருமாய் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது கழகத்தினுடைய உறுப்பினர் நேசராசா அவர்களினுடைய சார்பாக அவரது சகோதரன் லண்டன் மாநகரில் தொழில் புரிந்து கொண்டிருக்கும் மார்க்கண்டி லிங்கராசா அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். அடுத்து சுடரேற்றுவதற்காக கோவில் போரதீவு விவேகானந்தா வித்தியாலயத்தினுடைய அதிபர் திருவாளர் பரமானந்தம் சார் அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். அடுத்து
தவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்தை சொல்லார். கங்குல் விளங்கெரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத
இறைவனை வணங்கி இவ்விடத்திலே வரவேற்புரையை நிகழ்த்த முன்வந்துள்ளேன். அந்த வகையில் தனது 59வது நிறைவையொட்டியும் மலர்ந்துள்ள புது வருடத்தை சிறப்பிக்கும் முகமாகவும் நடாத்தும் மாபெரும் கலாசார விளையாட்டு விழாவும் கல்வி சாதனையாளர்கள் கௌரவிப்பும் 2024. இந்நிகழ்வினை தலைமை தாங்கி நடாத்துகின்ற மதிப்புக்குரிய கௌரவ தலைவர் மானா கோகிலராஜ் அவர்களை வரவேற்றுக் கொண்டு மற்றும் இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக கலந்து கொள்ள உள்ள திரு எஸ் ரங்கநாதன் ஐயா, பிரதேச செயலாளர், பிரதேச செயலகம் போரதீவு பற்று அவர்களை வரவேற்றுக் கொண்டு மற்றும் சிறப்பு அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் என் சத்யசாகரன் ஐயா, பொது வைத்திய நிபுணர், ஆதார வைத்தியசாலை, களுவாஞ்சிகுடி. டாக்டர் கே ரமேஷ் ஐயா, பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி, பட்டிப்பளை. திரு டி இதயகுமார், பிரதி கல்வி பணிப்பாளர், திட்டமிடல் பிரிவு, கல்குடா கல்வி வலயம். திரு ஆர் ஜீவானந்தராசா ஐயா, பிரதி கல்வி பணிப்பாளர், திட்டமிடல் பிரிவு, பட்டிருப்பு கல்வி வலயம். திரு எஸ் லோகிதராஜா, சட்டத்தரணி, MLD, போதனா வைத்தியசாலை, மட்டக்களப்பு. திரு பி மயூரன், விரிவுரையாளர், வவுனியா பல்கலைக்கழகம். திரு எம் ஞானப்பிரகாசம் ஐயா, ஓய்வு நிலை பிரதம பொறியியலாளர் அவர்களை இன்முகத்தோடு வரவேற்றுக் கொண்டு, விசேட அதிதிகள் மற்றும் கௌரவ அதிதிகள், கௌரவ குருமார்கள், ஆரம்பிப்பாளர்கள், தொடர்ந்து கழக உறுப்பினர்கள் மற்றும் கோவில் போரதீவு வாழ் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இம்முறை நடாத்துகின்ற விளையாட்டு விழாவானது எமது கோவில் போரதீவு மக்களாலும் வெளிநாட்டு வாழ் உதயதாரகை உறவுகளாலும் இங்கே சிறப்பாக மிளிர்ந்துள்ளது என்றால் அது மிகையாகாது. எனவே இன்றைய நாளில் இவ்விளையாட்டு விழாவானது எந்தவித இடையூறுமின்றி நடந்து வருவதற்கு மீண்டும் ஒரு முறை இறைவனை வணங்கி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
Immense pleasure to welcome the President of Udayadharagai Art Sports Club, Mr. Kogilaraj. Your dedication and sincerity have led a great path to the young stars of our village. I warmly welcome Mr. Kogilaraj to address the gathering.
கோவில் போரதீவு உதயதாரகை கலை விளையாட்டுக் கழகத்தின் 59வது ஆண்டு நிறைவும் மலர்ந்துள்ள தமிழ் சிங்கள புத்தாண்டினை சிறப்பிக்கும் முகமாகவும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற கலாசார விளையாட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் அன்பின் பணிவு. எமது கோவில் போரதீவு உதயதாரகை கலை விளையாட்டுக் கழகமானது இன்று தனது 59வது அகவைதனில் தடம் பதித்திருக்கின்றது என்றால் உண்மையில் எவராலும் நினைத்து பார்க்க முடியாத உச்சம் தொட்ட நிலையைத்தான் நாம் இன்று நினைவு கூர்கின்றோம். இதற்கு பிரதான காரணமாக அமைந்தவர்கள் எங்களது கழகத்தினுடைய
மூத்த உறுப்பினர்களும் எமது கிராம பொதுமக்களும் என்றால் உண்மையில் மிகையாகாது. அவர்களுடைய ஆலோசனைகளும் வழிகாட்டுதல்களும் தான் இன்று எமது உதயதாரகை கலை விளையாட்டுக் கழகமானது உலகறிய உயர்ந்து நிற்கின்றது என்றால் அதற்கு இவர்களே காரணகர்த்தா. அது மட்டுமல்லாது எமது கழகமானது எமது கிராமத்தில் கல்வி, கலை, விளையாட்டு, சமூக பணி அத்தனையிலும் தன்னை ஈடுபடுத்தி இந்த கிராமத்தினுடைய வளர்ச்சிக்காக அரும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாது எமது கிராமத்தில் இருந்து பிரதேச ரீதியாகவும் மாவட்ட ரீதியாகவும் இன்று தேசிய மட்டம் போட்டிகளில் பங்கு பெறுகின்ற விளையாட்டு வீரர்களை எமது உதயதாரகை கலை விளையாட்டுக் கழகம் உருவாக்கி கொண்டிருக்கின்றது என்பதனையும் நான் இந்த வேளையில் நினைவு கூறுவதோடு, அது மட்டுமல்லாது எமது இந்த உதயதாரகை பொது விளையாட்டு மைதானமானது எமது கிராமத்தைச் சேர்ந்த கழக உறுப்பினர்களும் கழக ஆதரவாளர்களும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எமது வெளிநாட்டு கழக உறுப்பினர்களுடைய முழு ஆதரவிலும் எமது மைதானம் பந்தாட்டம் மற்றும் கரப்பந்தாட்ட போட்டிகளில் பங்கு பெற்று சம்பியனாக மகுடம் சூடியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நான் இந்த வேளையில் நல்வாழ்த்துக்களை.
கழக உறுப்பினர்களின் தீரா காதலோடும் கருணை உள்ளம் கொண்ட பெரும் மனிதர்கள். தற்பொழுது கல்வி சாதனையாளர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்வுக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அமரர் மார்க்கண்டு குடும்பத்தினரை இவ்வேளையில் எமது கோவில் போரதீவு உதயதாரகை கலை விளையாட்டுக் கழகம் பெருமிதத்துடன் இருக்கின்றது. ஆண் போட்டியாளர்களை அங்கே பெண் போட்டியாளர்கள் முட்டி உடைத்த நிகழ்விலே மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய வீரத்தினை வெளிப்படுத்தும் முகமாக இந்த தலைநிலை சம நிகழ்விலே பங்கு பெற்றுமாறு உங்களை அன்புடன் அழைத்து நிற்பதோடு, இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினராய் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எமது போரதீவுப்பற்று பிரதேச செயலாளர் திருவாளர் எஸ். ரங்கநாதன் சார் அவர்களினுடைய பிரதம விருந்தினர் உரை இடம்பெறும்.
கௌரவிப்பு என்று ஒரு விளையாட்டுக் கழகமாக தனது சமூக பொறுப்பை சிறந்த முறையில் நிறைவேற்றிக் கொள்வதும் பாராட்டத்தக்கது, ஒரு மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அதே போன்று ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல இந்த விளையாட்டுவதற்கு அடிப்படை தேவை ஒரு விளையாட்டு மைதானம். அந்த அடிப்படையில் இந்த விளையாட்டு மைதானத்தை பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் உருவாக்கி இருக்கின்றீர்கள். எதிர்காலத்தில் இந்த விளையாட்டு மைதானம் தொடர்பான புனரமைப்பு நடவடிக்கைகள் அல்லது நிதி ஏற்பாடுகள் உரிய முறையில் கிடைக்கும் பொழுதோ இதற்கு உரிய வகையில் ஒத்துழைப்பு.
ஆம், கலைச்செல்வர் தனிகா ஐயா அவர்களே, காலம் காலமாக இந்த விளையாட்டு களம் எத்தனையோ வீரர்களை அடையாளப்படுத்திய ஒரு அடையாளமான.
அடித்து விழ விழ மற்ற வீரர்கள் சண்டித்தனம் வெளிப்பட வேண்டும். தலையணையால் அடிப்பது அதுதான் அடிப்பது. தலையணையால் அடிப்பது என்பது சும்மா விளையாட்டு. எல்லாரும் துடிப்பான வாலிபர்கள் வந்திருக்கிறார்கள். முட்டி உடைப்பதற்காக வந்திருக்கிறார்கள். கண்களை கட்டி முட்டி உடைக்க அதோ காத்திருக்கிறார்கள். நடுவர்கள் தயவு செய்து அந்த விளையாட்டை உற்சாகமாக ஆரம்பித்து வைக்க வேண்டும். இன்னும் போட்டியாளர்கள் காணாது வாலிப உள்ளங்களை அந்த சந்தர்ப்பத்துக்கு அந்த இடத்துக்கு நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம். கண்களை கட்டி முட்டி உடைத்தால் நிறைய பரிசினை நீங்கள் பெற்று செல்லலாம். சூப்பியில் பால் குடித்தல் 40 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான பரிசில் வழங்கப்பட போட்டி இடம்பெற இருக்கிறது. தயவு செய்து பெண்கள் ஆடுகின்ற தலையணை சமர் அந்த இடத்தை சுற்றி எங்களுடைய உதயதாரகை கலைக்கழக உறுப்பினர்கள் நின்று கொண்டிருப்பது அழகல்ல. தயவு செய்து தொந்தரவுப்படுத்தார்கள். பெண்கள் ஆடுகின்ற தலையணை சமர் ஆட்டத்தின் அடியில் குவியாதீர்கள், கலைந்து செல்லுங்கள். சறுக்கு மர வீரர்கள் சறுக்கினார்கள். பிற இன்னும் சிலாவணிய காணல்ல. அவர்கள் ஏறுவார்கள். அங்கே கம்பத்திலே பறந்து கொண்டிருக்கின்ற கொடியையும் கழட்டுவார்கள், காசையும் தட்டி கொள்வார்கள். அது என்னுடைய நாக்கின் வலிமை. ஆமாம், எங்களுடைய கழகத்தினுடைய முன்னாள் கௌரவ தலைவர்
ஓட்டக்கல்லி போல சூப்பி.
HND finance manager தம்பி தோமஸ் அவர்கள் உங்களுடைய பொற்கரங்களினால் இந்த கல்வி சாதனையாளருக்கு அந்த வெற்றி சான்றுகளை வழங்கி கௌரவிக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
ஆம் அவர்களே, சூப்பியில் சோடா புரைக்கடித்துக் கொண்டிருக்கிறது தனியாய் அவர்களே.
புரையடிக்கிட்டால் அதுக்கு சாடையா முதுகை தடாவி விடுங்கள்.
பின்னுக்கு ராசலிங்கம் பெரியப்பா அங்கே பாருங்கள், அவதிப்படுகிறார்.
ராசலிங்கம் கட்டாயம் வெற்றி வாகை சொல்வார்.
அதோ முதலாவதாக அங்கே தாசலிங்கம் அவர்கள் முடித்து விட்டார்.
அவர்
விரைந்து நடைபெறும் போட்டிகளை முடித்து தருமாறு நடுவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கதயங்களுக்கு இடையிலான 4 200 மீட்டர் அஞ்சல் கொண்டிருக்கின்றது. பிரசாந்த் அவர்களே,
அனைத்து கழக உறுப்பினர்களும் கழக அஞ்சல் போட்டியாளர்கள் தேங்காயை திருடிக் கொண்டிருக்கின்றனர். போட்டி நடுவர்கள் அழகாக பார்க்க வேண்டும். தேங்காயின் அனைத்து தேங்காயும் திருவப்பட்டனா என்று இன்னும் கொஞ்சம் இல்லை இல்லை முயற்சி செய்தால் திருவிழா.
எட்டு நிமிஷம் இல்லை இல்லை இல்லை, அவர்கள் ஏறுவார்கள் ஏறுவார்கள்.
ஆம், இன்னும்
அதோ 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 சாதனை
சாதனை வீரன் அருகில் சென்று விட்டான்.
சாதனை படைக்கப் போகிறார்.
இன்னும் இன்னும் சொட்டு
ஒரு சொட்டு சொட்டு 8
8 ஒரு வெற்றியை தொட்டுட்டான்.
வெற்றியை தொட்டு விட்டாய், தொட்டு விட்டாய்.
கலட்டி விட வேண்டுமா?
8 8 8 8.
தொட்டுவது மட்டுமில்லை, கலட்ட வேண்டும்.
எங்களை இங்கே குந்திரிகளும் இல்லை, நீ எட்டி பிடி.
விட்டுறாடா பங்கு,
விட்டுறாத விட்டுறாதப்பா.
தப்பு முக்கியம். பிகிலே சமைக்கிறார்.
இல்லை இல்லை, விட மாட்டான், வரமாட்டார்கள், சறுக்க மாட்டார்கள். அவர் நிச்சயமாக ஏறுவார்கள்.
ஆம், ஐயோ, அடுத்த போட்டி சறுக்கு போட்டி அருகாமை சென்று விட்டார்.
பரவாயில்லை பரவாயில்லை.
ஆம், அதே போட்டி நடுவர்கள்
10 வயது தொடக்கம் 15 வயது உட்பட்ட 5 வட்டங்கள் அடித்துக் கொண்டிருக்கின்றது. நௌசாத் எத்தனையாவது வட்டம் என்பதை அறிவியுங்கள்.
இன்னும் 2 சுவட்டு உள்ளன.
வாயில் சேட்டை கலட்டி ஓடிக்கொண்டிருக்கின்றான் வீரன். கருப்பு மேலி அங்கி அணிந்திருந்தான், சோப்பு அணிகிறான். விட்டுறாங்க.
கவுத்துட்டான்.
ஓடட்டும், ஆனால் மூன்று பேருக்கு தான் பரிசு தருவோம்.
ஆம், அன்பான ஒரு பரிசு தொகை 5000 ரூபாய் பணப்பரிசாம். விட்டுறாதீங்க. 5000. முதலாம் இடம் பெறும் வீரருக்கு 5000 ரூபாய் பணப்பரிசு. இரண்டாம் இடம் 3000 ரூபாய். மூன்றாம் இடம் 2000 ரூபாய். 5000, 3000, 2000. ஓடுங்கடா, ஓடுங்கடா, ஓடி ஓடி எடுங்கடா காசு. எமது கழகம் சிறந்ததொரு பரிசுகளை இவ்வருடம் வழங்கிக் கொண்டிருக்கிறது. முக்கியமாக எமது அன்பான எமது கழக ஆதரவாளர்கள் இம்முறை எமக்கு கூடுதலான பங்களிப்பினை ஆற்றி லவ் பண்றாக்களும் வரலாம் ஜோடியா.
டேய் தம்பி, இங்கே வாங்கடா, லைவ் போய் கொண்டிருக்கேன்டா.
ஊசி நூல்கள் கோர்த்தல் போட்டியின் வயதில்லை. 15 வயது தொடக்கம் மேலே, 15 வயதிற்கு மேற்பட்ட ஆண் பெண்.
தம்பி, இங்கே, இங்கே, தம்பி, கொஞ்சம் இங்கே வாங்களேன், வீடியோ எடுக்க.
தீர்க்கப்படவில்லை. கேட்டுக்கொள்கின்றோம். உடனடியாக ஆரம்பிக்கும் போட்டியானது ஊசி நூல் கோர்த்தல் போட்டியின் ஏற்பாடுகள் விரைந்து நடத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரெண்டு அடி, என்ன, ரெண்டு அடி.